வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி 12 டிசம்பர் 27 அதிகாலை 5:22 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் இரண்டாம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 3, 6, 11 வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் மூன்றாவது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது 10ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி 2.5 வருஷத்தில் தனுராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி 5 வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே 7.5 வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 4, 7, 10, அதே போன்று 1, 2, 3 அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் 12ஆம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். கும்பராசி என்கின்றதான அவிட்டத்தில் 3, 4 பாதம், சதயம் பூரோட்டாதி 1, 2, 3 பாதங்கள் இருக்கக்கூடியதான கும்பராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீட்டில் சனி, லக்ன அதிபதி என்று சொல்லலாம். ராசி அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்ததுன்னா மனக்குழப்பங்கள் நிறைய உருவாகும். அதே மாதிரி வந்து எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு குடும்பத்தில் வரக்கூண்டதான அமைப்பு வரும். வரவோட அதிகமாக செலவு வரக்கூண்டதான ஒரு நேரமாகும். அதனால் வந்து வலிமையான புத்தி இருந்தால் கூட அந்த வலிமையை காட்டுவதற்கான வாய்ப்புகள் இல்லாததான அமைப்பு வரும். அதனால் வந்து எது சாப்பிடக்கூடாதோ சாப்பிடக்கூடாத பொருட்கள் மேலே ஆசைகள் வந்து அது மூலமாக சரீரத்துக்கு உடல் உபாதை உருவாகும், மனசு வந்து கஷ்டப்படும், பணமும் விரயமாக போகும். இப்படி எதையும் வெளியிலேயே சொல்ல முடியாதான ஒரு சிக்கலான ஒரு சூழல் உருவாகக்கொண்டதான ஒரு நேரம். பாரியா புத்திர ரோகம் சொல்கிறாங்க. வந்து மனைவிக்கு ரோகம் வரும், உடல் உபாதை வரும், குழந்தைகளுக்கு உடல் உபாதை வரும். உடல் உபாதை வந்தால் நம்ம மெடிக்கல் செலவு சொல்கிறோம் இல்லையா, வந்து ஆரோக்கியத்திற்காக நிறைய செலவு ஆவதற்கான வாய்ப்புகள் வலிமையாக இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கா இல்லையா, விடாமல் சரவணபவா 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 என்று விடாமல் முருகப்பெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியதான முருகருக்கு ஆலயத்தில் போயிட்டு விபூதி அபிஷேகம் செய்ய வேண்டும். விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்ததுன்னா சரீரத்தில் இருக்கக்கூடியதான உடல் உபாதைகள் எல்லாம் மாறி கிடைக்கும். அப்படி செய்தால் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறந்ததான வாய்ப்புகள் கிடைக்கும். சதபிஷக் நட்சத்திரம் சொல்லக்கூடியதான சதய நட்சத்திரக்காரங்க வந்து வருணன் தான் தேவதை. அதனால் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்க வேண்டும். முடிந்தால் பாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண வேண்டும். இல்லாட்டி நல்ல பனிநீரை வாங்கி சிவாலயத்துக்கு கொடுக்க வேண்டும் அபிஷேகத்திற்காக. அதே மாதிரி ருத்ரம் சமகம் போன்றதான சிவஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யவோ கேட்கலோ வேண்டும். வேத பாடசாலைகள், வேத படித்த பிராமணர்கள், ஜோதிடர்கள், அந்தணர்கள் இவர்களுக்கெல்லாம் நன்கு உதவ வேண்டும். அப்படி செய்து வந்ததுன்னா இந்த ஏழரை சனியோட ஆரம்பமாக இருக்கக்கூடியதாயிரம் இவ்வளோ நாளைக்கு ஆண்டு ஏறத்தாழ 27 வருஷம் மட்டும் இந்த ஏழரை சனி இல்லாததான ஒரு சூழல்லேருந்து ஏழரை சனி வரக்கூடியதான நேரத்துக்கு உள்ளாயிருக்கோம். அதனால் வந்து அந்த ஒரு பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அடுத்தது பூரோட்டாதி. பூரோட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து எப்போதுமே தினசரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முடங்காமல் ஜபிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து ஐயப்ப சாமியையும் ஹனுமான் சாமியையும் நன்றாக பிரார்த்தனை செய்து வணங்க வேண்டும். முடிந்தால் அவாவா ஊரில் இருக்கக்கூடியதான தேச தேவதை சொல்லக்கூடியதா அவாவா ஊரில் இருக்கக்கூடியதான குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்து வழிபட வேண்டும். அப்படி செய்து வந்ததுன்னா இந்த சனியின் தாக்கம் என்பது ரொம்ப கம்மியாக இருக்கும். மிக சிறப்பாக அமையக்கூடியதான வாய்ப்புகளும் வரும். கஜத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ என்று ஐயப்ப சுவாமியை நன்றாக ஜபித்து பாராட்டி பக்தியுடன் மகிழ்ந்தால் கண்டிப்பாக பூரோட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலங்கள் எல்லாம் வந்து சேரும். இந்த சனிப்பெயர்ச்சியானது வந்து நல்லதை கொடுக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம். அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை பகவான் நன்மையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.